நடப்பு நிகழ்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு நம்ம ஜனவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த நிகழ்வுகள் பத்தி பார்ப்போம். நமக்கு வந்து இந்த நடப்பு நிகழ்வுகள் மோஸ்ட்லி தமிழ்நாடு பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இப்போ வரப்போற டிஎன்பிஎஸ்சி, பிசி எல்லா எக்ஸாம்ஸ்லயுமே வந்து தமிழ்நாடு பேஸ் பண்ணி நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே கொஷின்ஸ் கேட்பாங்க. அதுல இப்ப ஃபர்ஸ்ட் வந்து தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் நிர்வாக தலைவராக நீதிபதி சஞ்சீவ் கண்ணா நியமனம். இது வந்து இவங்க நீதிபதி சஞ்சீவ் கண்ணா இவங்களதான் வந்து சட்ட சேவைகள் ஆணையத்தோட தலைவர் அப்படின்னு நியமிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் பெட்ரோலிய தலைநகரமாக குஜராத் மாறியுள்ளது. இந்தியாவோட பெட்ரோலிய தலைநகரம் எது அப்படின்னு கேட்பாங்க, குஜராத் அப்படின்னு சொல்லணும். பாலிடெக்னிக் மாணவர் சேர்க்கை, பிஹெச்டி மாணவர் சேர்க்கை தமிழ்நாட் தமிழ்நாட்டுல தான் வந்து முதலிடம், தமிழகம் தான் வந்து முதலிடம்னு சொல்றாங்க. எல்லா மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துல தான் அதிகமான மாணவர் சேர்க்கை இருக்கு. எந்தெந்த டிகிரினா பாலிடெக்னிக்லயும் பிஹெச்டிலையும். அடுத்து ராணி வேலுநாச்சியாரோட பிறந்த தினம் வந்து ஜனவரி மூணு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. அடுத்து சாவித்ரிபாய் புலே பிறந்த தினமும் வந்து ஜனவரி மூணு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணு. இந்த சாவித்ரிபாய் வந்து முதல் பெண் ஆசிரியர், இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் பெண் ஆசிரியர் யாருன்னா வந்து சாவித்ரிபாய் தான். அடுத்து மேக் இன் இந்தியா திட்டத்தின் சிறந்த அடையாள தூதராக தமிழகம் விளங்குகிறது. மேக் இன் இந்தியா அப்படின்ற திட்டம் எந்த மாநிலத்துல கொண்டு வந்தாங்கன்னு கேட்பாங்க, தமிழகம் அப்படின்னு சொல்லணும். அடுத்து டிசம்பர் இருபத்தஞ்சு வந்து நல்லாட்சி தினமா அறிவிச்சிருக்காங்க. அது என்னைக்கு அறிவிச்சிருக்காங்கன்னா ஜனவரி மூணாம் தேதி டிசம்பர் இருபத்தஞ்சு நல்லாட்சி தினம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆட்டோமொபைல் உற்பத்தி துறையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னிலை மாநிலம்.
Okay friends, thank you. தொடர்ந்து நம்மளோட நடப்பு நிகழ்வுகளை டெய்லியும் வாட்ச் பண்ணிட்டு இருங்க.
ஆட்டோமொபைல் உற்பத்தியில வந்து எந்த மாநிலம் முன்னிலையில இருக்கு அப்படின்னு கேட்பாங்க, தமிழ்நாடுன்னு சொல்லி நம்ம மார்க் பண்ணோம்.
Thank you.
அடுத்து நேரம் தவறாத விமான நிலையம் எது எதுனா ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கா, அமெரிக்கால இருக்க ஒரு ஊரு. இது வந்து நெக்ஸ்ட் ஹைதராபாத் இரண்டாவது இடம், அதுல செகண்ட் வந்து ஹைதராபாத். அடுத்து வந்து இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு நகரம் அது வந்து லக்னோ, உத்தரப்பிரதேசம். அது லக்னோ எங்க இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. செயற்கை நுண்ணறிவு நகரம் எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச மாநிலத்துல எந்த நகரத்துல இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா லக்னோன்னு மார்க் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல டெய்லியும் நடக்கிற நடப்பு நிகழ்வுகளை நம்மளோட சேனல்ல கண்டினியூவா வாட்ச் பண்ணுங்க. Thank you.